இயேசுவை அறிகிற அறிவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. உங்களோடு பேசும்படியாக தெரிந்து கொண்ட வசனம், என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும்போது கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது. சங்கீதம் 94:18. பிரியமானவர்களே, என்னுடைய வாழ்க்கையில் பள்ளி படிப்பை முடித்துவிட்டு வெளியே வரும்போது நான் இயேசுவோடு ஒரு சில உடன்படிக்கை செய்து அடுத்த கட்ட படிப்பை தொடர்ந்தேன். நான் அவரோடு செய்த உடன்படிக்கை என்னவென்றால், இயேசுவே, வெளிப்பகுதியில் சென்று படிக்கப் போகிறேன். நான் உம்மை விட்டு தூரம் போகாத படிக்கும், என் கால் வழுவி இந்த உலகத்தின் பாவத்தில் விழுந்து நாசமாகாத படிக்கும் என்னை பாதுகாத்தருளும் என்றேன். ஆனால் உடன்படிக்கை செய்த அடுத்த நாளிலே அதை மீறி நடக்க ஆரம்பித்தேன். ஆனால் கர்த்தர் அதை என்னோடு நினைவுபடுத்தி கொண்டே இருந்தார். நான் மறந்து நடந்தாலும் அவர் மறக்காமல் அவருடைய கிருபையினால் என்னை தாங்கி நடத்தினார். எனக்கு அருமையான தேவ ஜனமே, உங்களுடைய வாழ்க்கையில் இன்னும் சில விஷயங்களில் விழுந்து போகாமல் இருப்பதற்கு காரணம் அவருடைய கிருபை நம்மை தாங்குவதால் தான். என்னுடைய பலத்தினால் இயேசுவில் நிலைத்திருக்கிறேன் என்று எண்ணாதிருங்கள். நீங்கள் இயேசுவின் அழைப்பில் உறுதியாய் இருக்கும்போது அவர் உங்களுக்கென்று வைத்திருக்கிற நித்தியமான வாழ்வை தருவார். உங்கள் ஆத்துமாவை நன்மையில் தங்கும்படி செய்வார். இந்த வார்த்தைகளை கொண்டு தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.